அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்கள் எழுதிய அவள் ஒரு தென்றல். தன் புது மனைவியுடன் முதல் வகுப்பு பெட்டியில் பயணப்பட ஏற்பாடு செய்திருந்தான் முரளி. ரயில் நிலையத்திற்கு ரம்யாவின் பெரியப்பாவும் பெரியம்மாவும் தங்கள் இரு பிள்ளைகளுடன் வந்திருந்தனர். திருமணமாகி முதல் முதலாக புகுந்த வீடு புறப்பட்ட எதிர்வீட்டு கலைவாணியை அவளது பெற்றோர்கள் வழி அனுப்பி வைத்த காட்சி ரம்யாவின் கண்முன் ஓடியது. பெட்டிகள், படுக்கைகள், கட்டில்கள், இரும்பு பீரோக்கள், பாத்திரங்கள் என்று சீர்வரிசை ஜாமான்களை சுமந்து கொண்டு லாரி திணறியபடி வாசலில் நிற்க, சம்மந்தி வீட்டார்கள் வயிறு புடைக்க விருந்து சாப்பிட்டு விட்டு திணறியபடி விடைபெற்று கொண்டிருந்தார்கள். இருபது வயது வரை வளர்த்து ஆளாக்கிவிட்ட தன் மகளை மஞ்சள் கயிற்றை கழுத்தில் முடிந்து விட்டான் என்ற தகுதிக்காக அவனுடன் உறவினர் புடைசூழ கூட்டி அனுப்புகிறோமே, அவளை அவர்கள் நன்றாக கவனித்துக் கொள்வார்களா என்ற கவலையும் துயரமும் நெஞ்சை அடைக்க, பிரிவின் சுமையை தாளாது அம்மாவின் கண்கள் நீரை பொழிகின்றன. அப்பா தனது தொண்டையை அடிக்கடி செருமிக் கொண்டும் உருண்டையாக அடைத்த பாசத்தின் அழுத்தத்தை விழுங்கிக் கொண்டும் வீட்டுக்கு தலைவன் கலங்கக்கூடுமோ என்று தம்மை தாமே சமாதானப்படுத்திக் கொண்டு, ஜாமான்களை எடுத்து வச்சாச்சா? பாக்கியம், அங்கே என்ன நின்னுக்கிட்டே பரபரன்னு காரியத்தை கவனிக்காம என்ன பேச்சு? மீனாட்சி, பலகார டப்பாக்களை எண்ணி எடுத்து வச்சியா? அதை கார் டிக்கியில் வைக்கணும். போகிற வழியில பசித்தால் சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு சாப்பிட கட்டு சாதம் வேற இருக்கு, அதையும் கவனிச்சு எடுத்து வை என்று ஆணை பிறப்பித்து கொண்டு இருந்தார். பிறகு மகளிடம் வந்தார். அம்மா கலைவாணி, உன் காமாட்சி விளக்கை எடுத்துட்டு போக மறக்காதே, காரில் உன் பக்கத்திலே வச்சுக்கோமா என்றார். அடுத்து மாப்பிள்ளையை அணுகினார். மாப்பிள்ளை, இனி கலைவாணி உங்கள் பொறுப்பு, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டாம், படித்தவர் நீங்கள் என்று தழுதழுத்தார். விருந்து சாப்பிட வந்தவர் அத்தனை பேரும் மலர் தூவி வாழ்த்த, ம் நல்ல நேரம், கிளம்பலாமே என்று யாரோ இறைந்து உத்தரவிட, கலைவாணி புக்ககம் போக பிறந்த வீட்டில் சீராக தந்த தகடை சேலையை உடுத்தி கொண்டு தங்க பொம்மை போல அசைந்து வந்து பெற்றோரை வணங்கிவிட்டு மிடுக்காக முன்னால் நடந்த கணவரை தொடர்ந்து காரில் ஏறிக்கொண்டாள். மகராசியா போயிட்டு வாமா. தெருவில் இருந்த பெரிய வயதுக்காரிகள் இறைந்து ஆசீர்வதிக்க மணமக்களை தாங்கிய அந்த கார் புறப்பட்டது. அந்த காட்சியை ஒரு பெரிய திருவிழாவை பார்ப்பது போல எல்லோரும் வியப்போடு பார்த்து கொண்டிருந்ததை அவளால் மறக்கவே முடியாது. ஒரு பெண்ணை புகுந்துவிட அனுப்ப இத்தனை ஆர்ப்பாட்டங்களா? ரம்யா அன்று அதிசயப்பட்டாள். ஆனால் ரம்யாவை அவள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் புகுந்துவிட அனுப்பிய விதம், சில கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புறநகர் பகுதி ஒன்றுக்கு அனுப்புவதற்கு பஸ் நிலையத்திற்கு வந்தது போல் பட்டும் படாமலும் ஒட்டும் ஒட்டாமலும் உறவு என்ற கடமைக்காக ரயில் நிலையத்தில் நின்றார்கள். அவர்களை சொல்லி குற்றமில்லை. எதிர் வீட்டு கலைவாணி போல ரம்யாவுக்கு வசதியான பெற்றோர்கள் இல்லையே. வசதி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பெற்றோர்கள் என்ற உறவே இல்லாது அவளை பெரியப்பா நிழலில் வாழ விட்டுவிட்டு அப்பாவும் அம்மாவும் ஒருவர் பின் ஒருவராக சிறு வயதிலேயே இறந்து போய்விட்டனர். ரயில் நகரத் தொடங்கியது. எதிர் வீட்டு கலைவாணி போல ரம்யாவின் கண்கள் நிறைய நீரை வழிய விட்டு கொண்டு புறப்படவில்லை. வரிசை பற்கள் லேசாக மின்ன மெல்லியதாக முறுவலித்துவிட்டு, வரட்டுமா பெரியம்மா, வரட்டுமா பெரியப்பா, வரட்டுமா என்று கையசைத்து விடைபெற்று கொண்டாள். வண்டி வேகமாக நகர இரவில் இங்கும் அங்கும் பளிச்சிட்ட விளக்குகள் நிறைந்த சென்னை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை விட்டு நகர்வதை ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்தாள். சில்லென்ற காற்று கூந்தலை புரட்டி கொண்டு அவள் முகத்திலே வேகமாக மோதியது. அப்பாடா, அடிமை வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலை என்று அவளுள் ஒரு நிம்மதி நிலவியது. ஜாமான்களையெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டியா? முரளி கேட்டபோது ரம்யாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. ஜாமான்களாவை? அவளது துணிகள் கொண்ட ஒரு பெட்டி, ஒரு சிறு கூடைக்குள் ஒரு பொட்டலத்தில் கல்யாணத்தில் மீதமான சில லட்டுகளும் முறுக்கும் சுற்றி வைக்கப்பட்டிருந்தன. இரண்டு வாழை இலை, பொட்டலத்தில் வழி பயணத்துக்கு சாப்பிட தயிர் சோறு, ஒரு தண்ணீர் பாட்டில், இரண்டு சாத்துக்குடி பழம், அவை நடுவே பேய் பிசாசுகளை விரட்ட ஒரு கொத்து வேப்பிலை, குலதெய்வத்தின் விபூதி குங்கும பிரசாத பொட்டலங்கள். இவைதான் அவளுடைய ஜாமான்கள். கல்யாணத்திற்கு முரளி வாங்கி தந்த கூரைப்புடவையும் அவளது தாயின் காமாட்சி விளக்கும் பத்திரமாக இருந்தன. அவளது கைப்பையில் சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பவுடர் என்ற ஒப்பனை பொருட்கள் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தன. நகைகள், பொன் தோய்ந்த மணி கூட அவளுக்கு பெரியப்பா வீட்டில் ஏதும் போட்டு அனுப்பவில்லை. கழுத்தில் தொங்கிய தாலியை தவிர அவள் காது, கழுத்து, கை எல்லாவற்றையும் கவரிங் நகைகள் அலங்கரித்தன. அவள் தாய் இறக்கும் முன் தன் கழுத்தில் கிடந்த இரட்டச்சர தங்கச் சங்கிலியையும் கையில் இருந்த இரண்டு தங்க வளையல்களையும் மகளுக்கு சொத்தாக விட்டுவிட்டு போயிருந்தாள். ஆயிரம் ரூபாய் வேறு மகளின் கல்யாண செலவுக்கு தந்துவிட்டு போயிருந்தாள். ஹோ, ஆயிரம் ரூபாயில் இந்த காலத்தில் ஒரு சேலை கூட எடுக்க முடியாது. அரை காசில் கல்யாணமாம், அதில் கொஞ்சம் வான வேடிக்கையாம் என்று அவள் காதுபட பெரியம்மா நீலா பல முறை சாடியிருக்கிறாள். அதை பற்றி தம்பி, அண்ணா, அக்கா, தங்கை இந்த உறவினர்கள் ஒருவருக்கொருவர் பாசத்தை பொழிந்து ஒருவர் வாழ மற்றவர் தியாகத்தில் உருகி செத்து மடிவதெல்லாம் சினிமா படத்திலும் சில கதாசிரியர்களின் கதைகளிலும் வரும் கண்ணீர் சரக்குகள்.
உண்மை வாழ்க்கையில் அண்ணனாவது தம்பியாவது அவரவர்கள் சுகம் அவரவர்களுக்கு. பெற்றவர்களை இழந்து போக்கிடமில்லாது பெரியப்பாவின் நிழலில் ஒண்டிக் கொண்டிருந்தாள் ரம்யா. அவளை அவர்கள் தங்கள் தலையில் சுமத்தப்பட்டதொரு பாறாங்கல்லாக எண்ணியதில் வியப்பில்லை. ரம்யாவும் ஒரு தவறு செய்துவிட்டிருந்தாள். பெற்றோரை சிறு வயதில் இழந்துவிட்டதன் பாதிப்போ, உண்மை அன்புக்கு ஏங்கி துடித்த இளமை பருவத்தின் கோளாறோ, அவள் செய்தது மிக மிக தப்பானதொரு காரியம். பெரியம்மா அவளை புகுமுக வகுப்புடன் நிறுத்திவிட்டு வீட்டில் தனக்கு உதவியாக இருக்க வைத்திருந்தாள். பெரியம்மாவுக்கு இரண்டும் பிள்ளைகள். மூத்தவன் என்ஜினியர் பட்டம் பெற்று ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு அமர்ந்து கொண்டிருந்தான். இளையவன் பிகாம் இறுதி ஆண்டில் படித்து கொண்டிருந்தான். பெரியப்பா இன்னும் சில ஆண்டுகளில் வேலையிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டி வந்துவிடும். அதற்குள் பிள்ளைகள் முன்னுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் தம்பி விட்டு போன இந்த பெண் ரம்யா, அவருக்கு அவளை பற்றி உள்ளூர கவலையாகத்தான் இருந்தது. மேலே கல்லூரி படிப்பு கொடுத்து பட்டதாரியாக்க பெரியம்மாவுக்கு மனம் இருக்கவில்லை. வரதட்சணை சல்லி காசு இல்லாமல் எவன் கட்டுவான் என்ற கவலையும் அவளை பிடுங்கி தின்றது. சாதாரணமாக பெரியம்மாவின் வார்த்தைக்கு பெரியப்பா சரி என்று தலையாட்டுவது அந்த வீட்டின் வழக்கம். பெரியம்மாவுக்கு அவர் பயந்தவர். அருகில் இருந்த தட்டெழுத்து நிறுவனம் ஒன்றுக்கு ரம்யாவை அனுப்பி பயிற்சி பெற செய்தால் அவரால் அவருடைய நண்பர் சிபாரிசின் மூலம் எங்கேயாவது ஒரு அலுவலகத்தில் தட்டெழுத்தராக சேர்த்துவிட முடியும். அவளே கொஞ்சம் சம்பாதிக்கத் தொடங்கினால் அதை சேர்த்து வைத்து வரதட்சணை கல்யாண செலவுக்கு உபயோகித்து விடலாம் என்ற யோசனையை பெரியப்பா தான் சொன்னார். முதல் முதலாக பெரியம்மா அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தலையசைத்து அனுமதி வழங்கிவிட்டாள். பள்ளிக்கூடம், அதற்கு பின் வீடு என்று சுழன்றபடி வாழ்ந்த ரம்யா முதல் முதலாக தன்னிச்சையாக அந்த தட்டெழுத்து நிறுவனத்துக்கு போய் வரத் தொடங்கினாள். ஜன்னலை சாத்தவா? காத்து ரொம்ப குளிருது இல்லையா? பரிவுடன் கேட்டபடி அருகில் வந்து ஜன்னலை சாத்தினான் முரளி. அந்த முதல் வகுப்பு பெட்டியில் இன்னமும் இரண்டு பேர்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் ஏதோ அலுவல்கள் காரணமாக அவசரமாக வெளியூர் போகும் இளவயதினர். ஆளுக்கு ஒரு சிறு கைப்பெட்டியுடன் வந்திருந்தனர். பெண் பிள்ளை ஒருத்தி பெட்டியில் அவர்களுடன் இருப்பதைக் கண்டு சங்கடப்பட்டவனாக ஒருவன் ஒரு சிறு துணிப்பையுடன் பேண்ட் சட்டை ஆகியவற்றை துணிப்பையில் மடித்து வைத்துக்கொண்டு கழிவறை பக்கம் ஓடினான். சிறிது பொழுதில் படுக்க சௌகரியமாக லுங்கி பனியனுடன் உள்ளே வந்தான். கொஞ்சம் நகருகிறீங்களா சார் என்று முரளியை எழுப்பிவிட்டு அவன் மேல் பலகையை பொருத்தி கொண்டு ஒரே தாவலில் ஏறி உயரப்படுத்து கொண்டான். பெட்டியை தலையணையாக வைத்துக்கொண்டு அவன் உறங்கத் தொடங்கிவிட்டான். அடுத்தவன் பக்கத்து பெட்டியில் இருந்த நண்பர்களுடன் அரட்டை அடிக்க எழுந்து போய்விட்டிருந்தான்.
அவன் வந்து ரம்யாவை எழுந்திருக்க சொல்லும் முன் முரளி முந்திக் கொண்டான். இப்படி இந்த பக்கம் உட்கார் என்று அவளை எழுப்பி எதிர் ஆசனத்தில் ஜன்னல் ஓரமாக உட்கார வைத்தான். பிறகு பலகையை நிமிர்த்தி வரப்போகிறவனுக்கு படுக்க தயாராக கொக்கியில் தொங்கவிட்டு விட்டு உட்கார்ந்தான். அவனுக்கு அவளிடம் ஒரு வார்த்தை மனம் விட்டு பேச இன்னமும் வாய்ப்பு அமையவில்லை. காலையில்தான் அவர்களது திருமணம். பெரியப்பா வசித்த தெருக்கோடியில் இருந்த அம்மன் கோவில் கல்யாண மண்டபத்தில் நடந்தது. பகல் உணவுக்கு பின் வீட்டுக்கு வந்தனர். உடனடியாக அவளது பெட்டி மற்ற ஜாமான்களை கட்டி கொடுத்து கணவனுடன் புகுந்த வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். அவளுக்கு முரளி ஒரு சில மணி நேரமே அறிமுகமான ஒரு மனிதன். பெண் பார்க்கும் படலத்தின் போதும் சில நிமிடம்தான் அவனை அவள் பார்க்க அனுமதிக்கப்பட்டாள். அவனும் அவளை கொஞ்சம் நேரம்தான் பார்க்க முடிந்தது. அவனை பிடிக்கிறதா என்று பெரியம்மா ஒப்புக்கு கூட கேட்கவில்லை. நாங்கள் பார்த்து சரி என்றால் நீ கழுத்தை நீட்டிவிட்டு இங்கிருந்து அவனுடன் கிளம்ப வேண்டியது என்கிற வீம்பு பெரியம்மாவுக்கு. அந்த அனுபவத்திற்கு பிறகு அவள் எந்த ஆணையும் நம்பப் போவதில்லை என்று தன்னுள் உறுதியாக தீர்மானித்து விட்டிருந்தாள். அவளை நீண்ட காலம் வீட்டில் வைத்துக்கொண்டு கவலைப்படப் போவதில்லை. வந்த வரன் தலையில் கட்டி வெளியே ஓட்டிவிட வேண்டியது என்பது பெரியம்மாவின் முடிவு. பசித்தால் தயிர் பொட்டலத்தை எடுத்து சாப்பிடு, எனக்கு பசிக்கலை சொல்லிக்கொண்டே முரளி தண்ணீர் பாட்டிலை எடுத்து திறந்து சிறிது பருகிவிட்டு மூடி கூடைக்குள் வைத்தான். எனக்கும் பசிக்கலை, சாப்பாடு வேண்டாம் பட்டென்று கூறிவிட்டு அவள் ஜன்னல் பக்கம் திரும்பிக் கொண்டாள். யாருக்காவது ஏழை பாழைங்களுக்கு சாப்பாட்டை கொடுத்து விடலாமா? செய்யுங்கள், இதென்ன கேள்வி என்பது போல அவள் அவனை திரும்பி பார்த்து வெறித்தாள். இப்படித்தான் பரிவாக குழைவாக அன்பாக பேசுவது போல நடித்தான் அந்த கயவன் கபாலி. ரம்யா வசித்த தெருவை தாண்டி நெடுஞ்சாலையில்தான் அந்த தட்டெழுத்து நிறுவனம் ஒரு ஐந்தடுக்கு கட்டடத்தில் இரண்டாவது தளத்திலே இருந்தது. மற்ற மேல் தளங்களில் அலுவலகங்கள் இருந்தன. கீழ்ப்பகுதியில் கடைகள். மூன்றாவது தளத்தில் இருந்த மின்விசை பொருள் அலுவலகம் ஒன்றில் கபாலி மேற்பார்வையாளராக வேலை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் மாடிப்படிகளில் இறங்கிய போது அவள் மீது மோதிக்கொள்ளும் வேகத்தில் இறங்கிய கபாலி மன்னிக்கவும் என்று தடுமாறினான். வெள்ளை ஃபேண்ட்டும் வெளிர் நீல சட்டையும் அணிந்து கச்சிதமாக காணப்பட்டான். சுருண்ட முடியும் அரும்பு மீசையும் அவனுக்கு ரொம்பவே அழகாக இருந்தன. மாநிற மேனி, ஆனாலும் சிரித்தபோது களைகட்டிய முகம். பார்த்த அளவிலேயே அவளுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுவிட்டது.
அடுத்த நாள் படிகளில் அவசரமாக இறங்கி ஓடியவன் அவளை வராந்தாவில் சந்தித்து ஹலோ என்று அறிமுகம் செய்து கொண்டான். மூன்றாம் நாள், எத்தனை நாளா தட்டெழுத்து பயிற்சி எடுத்துக்கிறீங்க, பேர் என்ன சொன்னீங்க என்று அக்கறையாக விசாரித்தான். அந்த சில மாதங்களில் அவளுக்கு அவனை பார்க்கவும் பேசவும் பிடித்து போயிற்று. கபாலியின் பெற்றோர்கள் சேலத்தில் வசிக்கிறார்கள் என்றும், அவனுடைய ஒரே சகோதரிக்கு திருமணமாகிவிட்டதென்றும், ஆரம்பத்தில் அவன் தன் தமக்கை வீட்டில்தான் தங்கி வேலை செய்தான் என்றும், இடவசதி குறைவாக இருந்ததால் நண்பரின் அறையை பகிர்ந்து கொண்டு இருக்கிறான் என்றும், இன்னமும் திருமணமாகாதவன் என்றும் அவ்வப்போது வராந்தாவிலும் கட்டிடத்தின் வாசலிலும் சந்திக்கும்போது பல சங்கதிகளை சொல்லிவிட்டிருந்தான். அவளும் தன்னை பற்றி அவனிடம் கூறிக்கொண்டு விட்டிருந்தாள். ஐயோ பாவம், பெற்றோர்களை இழந்து அடிமை போல பெரியப்பாவின் நிழலில் வசிக்கிறீங்களா, கேட்க வருத்தமா இருக்கு, அனுதாபத்தில் கரைந்தான். பெரியப்பா வாசுதேவன் சிறு தவறுகளுக்கெல்லாம் அவளை அதட்டி மிரட்டுவார். அதனால் அவரிடம் அவளுக்கு எப்பவுமே பயம். பெரியம்மா நீலா பொல்லாதவள், அவளுக்கு ரம்யாவை என்றுமே பிடிக்காது. கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம் என்று இல்லாத தவறுகளை எடுத்து போட்டு சண்டை பிடிப்பாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கபாலியும் அவளும் கண்ட இடங்களில் சந்தித்து பேசி மகிழ இயலுமா? அந்த நிறுவன கட்டிடத்தின் தோட்டத்திலும் வாயில் புறத்திலும் நின்று கொண்டு அவ்வப்பொழுது பேசுவதை வழக்கமாகியிருந்தாள். சில சமயம் யாராவது பார்த்து விடுவார்களோ என்ற பயத்தில் ஹலோ என்று மட்டும் ஒரு புன்னகையை வீசிவிட்டு மறைந்து விடுவாள். ஆனாலும் நாளுக்கு நாள் அவன் மீது அவளுக்கு ஒரு பற்றுதல் அதிகரித்து கொண்டுதான் போயிற்று. சில நாளில் அவர்கள் நின்று ஒரு கணம் கூட பேசக்கூட நேரம் இல்லாது போய்விடுவதும் உண்டு. அந்த மாதிரி சமயங்களில் அவன் தனது எண்ணங்களை, உணர்ச்சிகளை கவிநயமான சொற்களால் ஒரு கடிதம் முழுவதும் எழுதி கொட்டி அளந்து யாரும் பாராத சமயம் அவள் கையில் வைத்துவிட்டு போய்விடுவான். குளியலறை கதவை சாத்திக்கொண்டு அந்த கடிதத்தை பல முறை படித்து மகிழ்ச்சியில் பூரித்து போவாள். அவனது கடிதங்களை கிழித்து போட மனமின்றி புத்தகத்துள் பத்திரமாக மடித்து வைத்து விட்டிருந்தாள். பின்னால் அது அவளுக்கு தீமையாக முடிந்தது. அவளுக்கு பதில் கடிதம் எழுத ஆசை ஏற்பட்டதுண்டு. ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவ்வாறு செய்ய விடாது தடுத்து விட்டன. என் கடிதத்தை படிச்சியா? உன் பதில் என்ன என்று ஆவலுடன் அவன் கேட்டால் புன்முறுவலுடன் தலையை ஆட்டி தன் மகிழ்ச்சியை தெரிவிப்பது தவிர வேறு வழியின்றி இருந்தாள். தட்டெழுத்து முதல் தேர்வு நாள் நெருங்கி கொண்டிருந்த சமயம் அவன் ஒரு கடிதத்தை அவளிடம் கொடுத்தான். அன்புள்ள ரம்யா, உன்னை நான் உயிரினும் மேலாக நேசிக்கிறேன் என்பதை சொல்லி நேரடியாக உன் பெரியப்பாவிடம் உன் கல்யாணத்திற்கு சம்மதம் வாங்க என்னால் முடியும்.
ஆனால் என் பெற்றோர்கள் எனக்கு மிகப்பெரிய இடங்களில் பெண் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். உன்னை மணக்க ஒப்புதல் தரமாட்டார்கள். ஆனாலும் உன்னை என்னால் மறக்க இயலாது. என்னை நீ நம்புவது உண்மை என்றால், என் மீது அன்பு கொண்டிருப்பது உண்மை என்றால், வரும் திங்கட்கிழமை மாலை ஏழு மணிக்கு நீ கந்தசாமி பூங்கா அருகில் உள்ள பஸ் நிலையத்தில் சந்திக்க வேண்டும். நாம் இருவரும் வேறு ஊருக்கு புறப்பட்டு சென்று பதிவு திருமணம் செய்து கொண்டு பின்னர் பெரியவர்களை அணுகினால் அவர்கள் நம்மை ஒதுக்க முடியாது. முதலில் கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடும். அதற்கு நாம் அஞ்சக்கூடாது. சம்மதம் என்றால் அதற்கு அறிகுறியாக தலையில் நீ ஒரு ரோஜா பூவை சூடிக்கொண்டு வகுப்புக்கு வர வேண்டும். சம்மதம் இல்லை என்றால் நாம் ஒருவரை ஒருவர் மறந்து விடுவோம். அன்பன் கபாலி. திக்கென்றது அவளுக்கு. வீட்டை விட்டு அவனுடன் புறப்பட்டு போய் விடுவதா? போகாதிருந்தால் ஒரு நல்லவரை திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பும் வளமான வருங்காலமும் போய்விடுமே. பெரியம்மாவுக்கு அடிமையாக எத்தனை காலம் அங்கேயே இருப்பது? அப்பொழுது ரம்யாவுக்கு வயது பதினெட்டு. உலக அனுபவம் என்பதே தெரியாது. வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த ஒரு புத்தக புழு. சில மாதங்களாகத்தான் தட்டெழுத்து கற்றுக்கொள்ள வெளியே வந்தவள். திடீரென்று கிடைத்த சுதந்திர உணர்வை சிறப்பாக கையாள தெரியாத அறிவீனம். அவள் முதல் முதலாக சந்திக்கிற ஆண்மகன் கபாலி. அன்புக்கு ஏங்கிக் கொண்டிருந்தவளுக்கு அவனது தூண்டுதல் ஒரு வடிகால் போல அமையவும் அவனை அன்று மாடி வராந்தாவிலே சந்தித்த போது சரி என்று அடிக்குரலில் ஒப்புதல் தந்தாள். வரும்பொழுது உன் நகை பணம் ஏதாச்சும் இருந்தால் கூடவே எடுத்துட்டு வந்துவிடு. துணிப்பெட்டியுடன் புறப்பட்டு விடாதே, யார் கண்ணிலாவது பட்டுவிட்டால் ஆபத்து என்று கிசுகிசுத்தான். அவன் கூறுவதெல்லாம் வேத வாக்கியமாக அப்பொழுது அவளுக்கு இனிப்பாகத்தான் இருந்தது. தலையணை வைத்துக் கொண்டு படுத்துக்கொள், இந்தா போர்வை என்றபடி தன் படுக்கைச் சுருளிலிருந்து ஒரு சிறு தலையணையையும் துப்பட்டியையும் எடுத்து அவளிடம் நீட்டினான் முரளி. வேறு வழி இல்லை. கடந்து போனதை சிந்தித்து கொண்டு அவள் ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்திருந்தால் அவன் காவல் தெய்வமாக எதிரே உட்கார்ந்து கொண்டு திருதிருவென்று விழித்து கொண்டிருந்தான். புது மணப்பெண், அதனால் அதட்டி மிரட்டி பேச அவனுக்கு சங்கடமாக இருக்கு போலிருக்கு என்று எண்ணியபடி அவள் தலையணையை பலகனை பலகையின் ஓரத்தில் வைத்து தலையை சாய்த்து கொண்டு துப்பட்டியை தலை வழியே போர்த்தி கொண்டு படுத்து விட்டாள். அவனும் எதிர்பலகையில் அவள் பக்கம் திரும்பிய நிலையில் ஒரு சிறு தலையணை மீது சாய்ந்து கொண்டு இன்னொரு துப்பட்டியால் மார்பு வரை போர்த்தி கொண்டான்.
வம்படிக்க சென்ற நான்காவது பயணி பெட்டிக்குள் நுழைந்தான். கதவை சாத்திடட்டுமா? இப்பவெல்லாம் ரொம்ப திருட்டு நடக்குது என்று உரத்து கேட்டுவிட்டு கதவை உள்ளே தாளிட்டான். பளிச்சென்ற விளக்குகளை அணைத்துவிட்டு நீல ஒளி வீசிய சிறிய விளக்கை மட்டும் எரியவிட்டு ஒரே தாவலில் மேல் பலகை மீது ஏறி கொண்டு விட்டான். வண்டி கடக் கடக்கென்று தாளமிட்டபடி இடையிடையே உருமி பெருமூச்செறிந்து கொண்டு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ரம்யா கண்களை இறுக மூடிக்கொண்டாள். ஆனாலும் அவள் கணவன் தூங்காது அவளை பாதுகாக்கும் பணியில் எதிர்பலகையில் அவள் பக்கமே திரும்பி படுத்திருப்பது புரிந்தது. இப்பொழுது நகையை மட்டுமா பறிகொடுக்க நேரும்? இளம் மனைவி ரம்யா பார்க்க கொஞ்சம் அழகான பெண் கூட. பயணங்களில் எத்தனையோ ஆபத்துகள் இருக்கின்றனவே. திடீரென்று அவளது சிந்தனை ரயில் வண்டியைப் போல தொடர்ந்து ஓடியது அந்த சம்பவத்தை நோக்கி. இளமை பருவத்து உணர்ச்சி வேகத்திலே அவள் எவ்வளவு பெரிய ஆபத்தில் சிக்க இருந்தாள்.